நீங்க வைக்காதீங்க, நீங்க அங்க வைக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ராஜா
வேணாங்க. ஐயோ ஐயோ வேணாம், அங்கெல்லாம் வைக்காதீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
உனக்கா விட்டா இந்த ஊரே டெண்டர் போட்டுருவ நீ.
வேணாங்க வேணாம்
ஏமா முத்தா என்னமா எழுதிட்டு இருக்க?
அம்மா
என்னடி?
அம்மா, அன்று என் விழாவிடை வந்தாலே நாட்டியம் பாட வந்தாலே இந்த நாட்டியக்காரி.
ஆமா
அம்மா, அண்ணன் எப்படி மணக்கிறார், என்ன செய்தால் ஒன்று தெரியலம்மா.
சரி,
மணந்தா அவளை தான் மணப்பது ஒரே பிடிவாதமா இருக்கிறாருமா.
அத நீ வேணான்னு தடுத்தியா?
நான் வேணான்னு தடுத்து கேட்டம்மா.
அதுக்கு
அம்மா, அண்ணன் என்ன அடிச்சுட்டாருமா.
ராஜாச்சி கேக்குறேன். டேய் ராஜா, டேய் தத்துவா,
வேணாங்க, அங்கெல்லாம் தொடாதீங்க, மாதிரியா இருக்குதுங்க.
டேய்
ஆ
டேய் டேய், என்னடா ஒரு வாடகை வந்த?
என்ன வாடகை
டேய், நான் சாராயம் குடிக்கிறியா?
குடிப்பது தவறா?
அட பாவி, குடி கூடாதா?
யார் சொல்ற?
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நிறுத்தி கெடுக்கும். குழந்தை செத்துட்டு போறீங்க பாவி.
நீ ஏன்னா ரொம்ப நல்ல மனுஷன். ஓட்ட குடிச்சு விட்டு போனேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிறான் தேவடியா பையன். போய் வேனு போய் ஆரி பாங்க போய் வீட்டாண்டு போய் ஏற்று ஏற்று நான் கதுறேனா இவன் பேசுறான் பாடு. நான் குடிக்காதீங்கடா, கொண்டு வந்து செத்துறேன்டா, நல்லவன் சொல்லணும்.
வா, நம்ம கெட்ட இருக்கிறது நல்லா இருக்குமே, ஏன் ஏத்துக்க மாட்டாங்க?
ஆ ஆ எப்படி ஏற்றுக்குவாங்க? சொல்றவன் எப்படிங்கிறான்றது மக்கள் பார்ப்பாங்க இல்லையா?
அவங்களுக்கு தெரியுமா?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, அவங்களுக்கு தெரியுமா தெரியலன்னா கிடையாது. மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, அது பிரகாரம் செயல்பட கற்றுக்கணும். காரணம் என்னன்னா, சொல்லி அறிவுரை சொல்லிக்கின்ற நாமும் சரியா இருந்தோம்னா தான் கேட்கின்ற மக்கள் அவர்களை பார்த்து நாம திருந்தணும் அப்படின்ற எண்ணம் வரும். நீ ஏன் குடிச்சு விட்டு சேத்துல போய் போன வாரம் மீன் வாங்கிடலான்னு போன சேத்துல கவுந்துங்கிறான், இவன் பேசுங்கிறான்.
நமக்கு இதெல்லாம் கேட்டாங்களா அவங்க?
இல்லைன்னா சொல்லிட்டா இல்லையா?
அசிங்கமா இல்ல?
அசிங்கமா இல்லைனாக்க உன் ஜென்மத்துக்கே இல்லைன்னும் போது எனக்கு ஏன் வரப்போகுது?
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம்.
நான் கூட ரெண்டு கிலோ சாப்பிட்டேன்.
நீச்சல் மீனுக்கு வந்து நீச்சல் பழகி தருகிறார்.
சரியா? டேய் வா, நான் நீ குடிக்கிறியா குடிக்கலையா அதெல்லாம் விடு.
ஆமா, குடி குடியை கெடுக்க, குடி பழக்க உடல் நலத்தை கெடுக்கிறது நல்லா தெரியும்.
சரி,
இருந்தாலும் இன்னொரு புலவர் மாற்றி இருக்கிறார்.
எப்படி ராஜா?
குடிக்கிற வீடு குபேந்திர வீடு, குடிகார வீடு குட்டி சோறு.
வீடு உபேந்திர வீடு
குடிகார வீட்டை போய் பாரு, நைட்டு பன்னெண்டு ஒண்ணு வரையும் கலகல கலன்னு இருக்கும்.
பாரு இருக்கும்.
குடிகார நம்ம ஓனர் வீட்டை வந்து பாரு, வீட்டு விட்டே வெளியே வர மாட்டாரு.
ம் ஏண்டா குடிக்காதவெல்லாம்,
நீ நீ குடிக்கும் போது பார்க்கல நம்மள.
ஏண்டா குடிக்காதவெல்லாம்,
என் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், என் பிள்ளைங்க ஒரு தெரு ஓடும், நான் ஒரு தெரு தேத்தின்னு ஓடுவேன்.
ஏண்டா குடிக்காத இருக்கிற ஒரு மனுஷனா இருந்து என்ன சுகம், இல்ல போனா என்ன
கதிரண்ண கேட்டு பாரு என் கதை தெரியும்.
ஆமா, நாம குடிக்க ஆரம்பிச்சா ஏதாவது நம்ம பதிவு பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
சுகம்? ஆ டேய் அதெல்லாம் விடுடா, நீ குடிச்சே இல்லையா அதெல்லாம் தேவையில்லை.
தேவையில்லை.
தங்கச்சி ஏன் அடிச்சா அதை சொல்லு முதல்ல.
சாபாஸ், என்னுடைய வார்த்தையை கேட்கவில்லை, அதனால உதைச்சேன்.
ராஜா நீ என்னடா சொன்ன, அப்படி கேட்கலாமா?
ஆமா, இதோ நிக்காத யாருன்னு தெரிகிறதா?
ஏதா
எங்க போய் ஆட்டம் ஆடினாலும் ஜவு மிட்டாய் வந்து ஓட்டுற மாரி ஓட்டு.
ஏய், காந்தம் எங்கதான் இருக்குது.
ஆமா ஆமா,
நாட்டிய பேரோடைய பத்மினி என்றால் இவ்வளவுதான் சொல்லணும்.
அந்த பொண்ணு அதான் சேர்த்து
என்னங்க
யார் யாவா? அக்கா தங்கச்சி வச்சிட்டாங்களா? அக்கா தங்கச்சியா? ஒன்னும் தெரியல, சொல்லி குத்துங்கிறீங்க உக்காந்துக்கிறியா?
மா இருமா இருமா, அந்த அந்த கைதியா கூட நீ போகுதம்மா, நீ சமாளிக்க மாட்டேன். நான் சொல்ல வந்து சொல்லிட்டு நான்
முதலில் அவர்களுக்கு ஏறு வேலை அட்டையை கட் பண்ணு முதல்ல காலையில.
அது கடையே கிடையாது, வந்தது கெட்டு.
எல்லாம் ஒண்ணு பண்ணு.
சொல்றானே அவனுக்கே கிடையாது ஏறி விளாட்ட.
காலையில் போகும்போது நீ ஒரு பாம்பு போட்டு போயிடு.
நானு நீங்க போடுங்களா?
ஆமா, நீ கொட்டை உள்ள போட்டதே எங்களால் முடியவில்லை.
நீ தட்ட போட்டு அது போத. எனங்க இங்க நான் ஒரு புறமாக்குறேன், அங்க யாருக்கிட்ட தான் பேசுறீங்க? அவங்க கிட்ட கிட்ட வராங்க, விலக விலக. யாருங்க அது?
பத்து மாதம் முன்னூறு நாள் என்னை சுமந்து பெற்றெடுத்த என்னுடைய தாய்.
உங்களை தாயா? ராஜா, என் செல்லம், நம்ம இருவருக்கு திருமணமானா அவங்க எனக்கு என்னங்க ஆவறாங்க?
அவங்க உனக்கு சின்ன பாட்டி வேணும்.
ஏய், வருங்கால மாமியார்.
என்னுடைய மாமியாரா?
இவ்வளவு நேரம் உள்ளே ஆடி இருந்தாள் ஆத்தா, இப்ப வீதி உலா வர போறான். ஆகட்டும், நடத்துங்கள்.
அங்காள பரமேஸ்வரியா?
செல்லம் இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்?
சொல்லுங்க. என்னங்க அது மட்டும் இல்ல, வராத மாமியார் வந்துக்கிறாங்க. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலைங்க.
ஏய், காலு தான் ஓடும் சொல்லுவாங்க, கை எப்படி ஓடும்?
எனக்கு மாமியார் வந்திருக்காங்க, நான் சுட்டு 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 போகணுங்க.
சுட்டு போறதுல ஒன்னும் அடிச்சுக்க முடியாது.
ஆமாங்க.
ம்,
அது மட்டும் இல்ல, மாமியாருக்கு மரியாதை கொடுக்கணும்னா என்ன பார்த்தா இவ்வளவுன்னா மாமியாருக்கு மரியாதை கொடுத்துக்கிறாங்க. நீங்க என்ன கொடுத்துக்கிறீங்க மாமியாருக்கு மரியாதை?
உன்ன மாதிரியே கத்துப்பாங்க.
என்னை பார்த்து கத்துக்கணுமா? என் ராசா, நீங்க ஒரு புறமா இருங்க, மாமியாருக்கு மரியாதை நான் சொல்லி தரேன்.
ஏய், யார் யார் அத்தா?
எனக்கு நீங்க வரங்க மாமியார், உங்களுக்கு நான் வரங்கால மருமகா.
பூ கேவலம், நீ வந்து எனக்கு மருமகளா? ஏண்டியா நெட்டல கூத்தாடுற கைது, நீ எப்படி என் வீட்டுக்கு மருமகளா வந்தியா?
ஏன்னா நீ கலெக்டர் உத்தியோகம் பண்ணிக்கிறியா? நான் கூத்தா செஞ்சு ஓட்டுனுங்கிறோம். ஓத்தா எங்களோட நாற்பது வருஷமா ஆட்டாடி சோத்துன்ற ஒரே பாடு நீ தான். என் பேசுறான் கூத்தாடினா தான் சோறான் நட்டல.
கம்முன்னு இருந்துரு.
கம்முன்னு போயிட்டு இருந்தாங்க.
நீ ஏன் பேசி வராத, நீ ஒண்ணு ஒண்ணு கலாரி இருந்தேன்னா நான் வர வேண்டியது வருதாங்க.
ஏய் ஏண்டிய, நாங்க எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா?
நீங்க எப்பேற்பட்ட பரம்பரை?
நாங்க ராஜ பரம்பரை.
நீங்க ராஜ பரம்பரை.
ஏய் நாங்க கோபுரண்டி, நீ குப்பை.
நீ கோபுரம், நான் குப்பைத்தான்.
ஏய் நாங்க பெரிய மலை, நீ மடுவே.
நீங்க மலை, நான் மடுவுதான்.
ஏய் நாங்க தங்கடி, நீ தகரண்டி.
நீ தங்கம். ஏய், இந்த தகத்துக்கு எடுத்தா அந்த தங்கமே இருக்குது.
அப்படியா?
இந்த காய்தி இந்த காய்திங்க வண்டி எடுத்து நாங்க தானே போய்
ஆமா, இங்க தானே வர்றாங்க.
என் பையன் நல்லா இருந்தானம்மா. இவன் என்ன மருந்து வச்சுட்டாரா, சூனி வச்சுட்டாரு, எதுல வச்சா தெரியாமா? இட்லியில வச்சாரா, இவன் தோசையில வச்சாரா, இவன் வடையில வச்சாரா, இவன் கோழியில வச்சாரா, இவன் ஆட்டுக்கறி வச்சாரா, இவன் தோசையில வச்சாரா? பாவி ஐயோ
என்னங்க வராத மாமியார் வந்துக்கிறாங்க. வாங்கத்த உட்காருன்னு சொன்னா என்ன தாசி வேசி விபச்சாரி தேவடியான்னு சொல்லி எனக்கு கேட்காத கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. நான் ஒரு நிமிடம் இருக்க மாட்டேன்.
கெட்ட கர்மம் போனி, நீ உன்னை இட்டு நான் போகக்கூடாது. எவ்வளவு அவமானமா இருக்குது. நீ நீ ஒரு ஆம்பளையா இருந்து தானே போனான், இது மாதிரியா செஞ்ச வந்தா யாருக்கு எப்ப சாவான்னு பாறான். இதே மாதிரி அநியாய குறும் பண்ணிக்கலாம். இப்படியாவாமா எல்லாருமா பட்டுச்சுடா போயிடலாம்.
ஐயோ பையன் நல்லா
எத்தனை ஆம்பளை உன்னால ஆம்பளையும் கட்ட போற சத்தியமா விஷம் குடிச்சு சாவு.
சரி
அப்படி சாவ முடியலன்னா ரெண்டு ரூபாய் பிளேடு வாங்கி தொண்டி அறுத்துக்குன்னு சாவு. அதுலயும் முடியலன்னாக்கா எதனா தூக்க ஒரு மாட்டின்னு சாவு.
ஏன் ஒரு சாவு சொல்ற?
ஆ இப்படியா போய் சொல்லு.
எதுக்கு சாவு சொல்றீங்க? ஆமா
ம்
செல்லம், நீ வேகமாக நடந்து வந்தால்
நீ ஒன்னே ஒன்று தான் செலவு மிச்சத்தை கல்யாணம் பண்ணினா பெட்டு வாங்குறது மிச்சம்.
என்ன?
பெட்டு வாங்காத மெத்து மத்துன்னு பத்து கிடக்கலாம். பொத்துக்கு பொத்துன்னு வைலடா.
அதற்காகத்தான் நான் செலக்ட் பண்ணேன்.
எப்பா நீ வீடாப்பா.
செல்லம், இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்?
சொல்லுங்க. என்னங்க, உன் தங்கை யார்? ஒரு நாட்டை இளவரசரை திருமணம் செஞ்சு ஒரு நாட்டுக்கு போக போறா.
உண்மைதான்,
அவ அண்ணின்னு கூப்பிட்டா என்ன கோவிடா கட்டி எடுக்குன்னா எங்க வாடுதான் ஒன்னும் கிடையாது. இவங்க யார்? இந்நாட்டு மகாராணி, நம்ம குடும்ப குத்து விளக்கு. இவங்க நாவினால் ஒரே ஒரு முறை மருமகளேன்னு கூப்பிட்டாங்க. என் ராஜா, என் செல்லம், என் தங்கம், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
இதானே உன்னுடைய ஆசை.
ஆமாங்க.
இதே மாதிரி தாங்க போடுறாங்க வீட்டுல கூட மந்திரம்.
நீ ஒரு புறமா போ.
ஓம் சிவாயனமா நம சிவாயனமா அம்மா அப்படின்னா நம்மளுக்கு ஜில்லுந்து வெட்டாட்டால தூக்கி தெருவில் போடணுமா? அண்ணன் தம்பி யாருன்னா இருந்தா அவங்கள வேற வீட்டு அனுப்பணுமா? அக்கா தங்கச்சி சீர் விடக்கூடாதான். தீனி மந்திரம் வருது அதுல. இதை போட்டாங்களா அதுல ஒண்ணு இருக்குது.
அம்மா,
ஆமா
ஏண்டா
சின்னஞ்சிறு வயதுல இருந்து நான் கேட்காம எனக்காக அனைத்தையும் செஞ்சு கொடுத்தீங்க.
ம்
என் ராஜா, நான் பெற்ற மகனே, உன்னை வச்சு தெரியும்டா.
இது மாதிரி தேவையா ஆளுங்க அந்த மாதிரி தேவையா பையன் இருக்க தான் செய்வான். வா, குழந்தைங்க தப்பு பண்ணா உங்க ஒருத்த சாவடிக்கணும், பத்தாத்தால விஷம் வைக்கணும், அப்பதான் வந்து உருப்படும். இது பாரு, இது பாரு, என் ராஜா என் செல்லம் அப்படின்னா உனக்கு சூட்டும் போய் போகுது.
ஏப்பா முந்நூறு நாள் சுமந்த நான் என் குழந்தைய பத்தி தெரியும் அவனுக்கு.
மீதி பேர்லாம் மீதி பேர்லாம் பைய ஒன்று கட்டி இப்படி வச்சிருந்தாங்கம்மா. நீ வந்து தான் ஆமா ஆமா.
சுமந்தவன் தான் தெரியும். உனக்கு என்ன வந்தது ராஜா?
அம்மா? இப்போது ஒரே ஒரு சின்ன ஆசைமா
ராஜா உனக்கு என்ன ஆசை சொல்லு ராஜா. அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்க வேண்டிய தாய் நான் இருக்குண்டா.
தாயே, உங்களுடைய நாவினால் ஒரே ஒரு முறை அவளை பார்த்து மருமகளே என்று அழைத்தால் அதுவே எனக்கு போதுமா?
நாவினால் அவ யாரு? அவர் தாசி, அவர் வேசி, அவர் நடத்திக்கிட்டு வா, அவர் தேவையா? அவளை பார்த்து நான் மருமகன் கூப்பிடணுமா?
ஐயோ
ஏய், அதுக்கு தான் நான் முடியாது.
அம்மா, வயசான காலத்துல வீண் வார்த்தை பேசாத, உங்க உத வாங்கி சாகாத.
அப்படின்னா
நான் பாக்கிறதா பந்தா பச்சை பொறிக்கு உன் தோலை உரிச்சிருவேன். நானு கருத்து மலையத்திருக்கிறேன். மருமகளை என்று அழைக்க முடியுமா முடியாதா?
ஏய், நீ எத்தனை கேட்டாலும் சரிடா, அவளை பார்த்து நான் மருமகன் கூப்பிட முடிய முடியாது. நமக்கு தகுதியான கிடையாது.
கொள்வேன் கொள்வேன்.
ஏய் ஏய் ஏய்
ஏய் போடியா. எனக்கு யாருங்க உங்க என் வருங்கால மாமியார், என்னை பெற்றெடுத்த தாய்க்கு சமம். அப்பேர் பட்டவங்களை நீங்க கை தொட்டு அடிக்காதீங்க ராஜா, வேணாங்க செல்லம்.
இவனல்ல ஒரு பெண்மணி போடி வரும்.
அன்னமிட்டு கையளித்து அன்பு செய்த கண்களுக்கு
விட்டுருவனா இவங்களா? விட்டுவனா?
நான் பெற்ற மகனே,
நீ மேல அடியம்மா, உங்க மேல மேல அடியம்மா.
அட பாவி,
நல்லா குழந்தைங்க
சத்தியமா அடிக்க முடியாது உன்னால.
பத்து மாதம் முன்னூறு நாட்கள் சுமந்து பெற்றெடுத்தேன், இதற்காக பெற்றெடுத்தேன் ராஜா.
நிறுத்தி என்ன சொன்ன?
சரி, உங்க அம்மால மேல அடியும் பார்க்கலாம்.
மேல அடியும்.
யார் மேலடி தேடி
அவங்க அவன் தர நான் விட்டு அங்க நீங்க வா.
நீ உங்க அம்மால மேல அடியும் பார்க்கலாம்.
இவனு முடிஞ்ச அங்க
அவன் அடியா நம்பர் தரேன்.
என்ன நீ தான் வாங்குற.
சவால் பேசிக்கிறேன்.
ஒருத்த போன சுவிட்ச் ஆஃப் பண்ணியா? கேளு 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 கேட்டா
முடிஞ்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணலாமா?
யார் இல்லைப்பா, மணிதாசுப்பா
சுவிட்ச் ஆஃப் பண்ணியா?
நல்லா நீ
வரட்டுவா.
அது இல்ல, போன்.
ஆட்டால அடிக்கிற புள்ளைய புத்திமா இருப்பா.
நீ எதுக்கு போன சுவிட்ச் ஆஃப் பண்ண?
நான் பண்ணலையே, ஒரு திருடு பையன் செத்து முட்டாங்க.
அதுக்கு பதில் சொல்லு. திருட்டு போயலாம் உன் போன்ல யாரும் தொட மாட்டாங்க.
ஐடியா சாமா விடுப்பா.
யார்
நல்லா
என்ன அடிக்கூடாது சொல்ற?
ஐயோ ஐயோ
வாங்கடியா கம்முன்னு சொல்லு.
அம்மா, அவர் பச்சை தேவடி அம்மா வாய்
ஐயோ, இவ காஞ்சி தேவடியா, நான் பச்சை தேவடியா, இவ காஞ்சி தேவடியா. இவ மூஞ்சி மாதிரி எப்படி
மகனே, பத்து மாதம் முன்னூறு நாட்கள் வயிற்றிலே சுமந்து பெற்றெடுத்தடா. நீ பிறந்தவுடனே அமைதி அமைதி.
Silence silence silence.
நீ பிறந்தவுடனே உண்ண நேரம் கிடையாது, உறங்க நேரம் கிடையாது. ஈ கடிக்குதா எறும்பு கடிக்குதா எவ்வளவு நேரம் பாதுகாத்த தெரியுமா? ஏன் எதற்காக? வயதான நேரத்தில் எனக்கு உதவியாக இருப்பாய் என்று தானே இப்படி எல்லாம் காப்பாற்றி வளர்த்தேன் ராஜா. இப்படி சித்திரம் செய்கிறாய் இவர் பெற்றெடுத்த தாய்.
ஏய், பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பெற்றெடுத்த சொல்றியே, எந்த கம்யூனிட்டி உன்னை பெற்றெடுக்க சொன்னா?
ஹேய், ஏண்டா
எந்த கம்யூனிட்டி பெற்றெடுக்க சொன்னா? பத்து மாதம் முன்னூறு நாள் உன்னுடைய கருவறையில் என்ன சுமந்து பெற்றெடுத்தா தான் உனக்கு தாய் என்ற பட்டம்.
இல்லனா
உனக்கு தாய் என்ற பட்டம் நான் போட்ட பிச்சை.
பிச்சையா?
இல்லைன்னா உனக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன பேரு?
மலடி. வைத்திருக்கிறேன். அவளை மருமகள் என்று அழைக்க முடியுமா?
பாரு, என் உயிரை போனாலும் சரிடா, அந்த தேவடியால பத்து மருமகளை கூப்பிட.
மேய்ச்சாம சக்கையா ஆக்கிடுமா அப்படி தேவடியா.
நயவஞ்சகின்
நியாயம் வந்துக்கிட்டேவா?
தமிழரே,
அவசரமாக அழைத்த செய்தி, உன்னுடைய தங்கை
யார் இவள்? யோ, உனக்கு புத்தி கிட்டி கெட்டு போச்சாயா?
நல்லா தான் இருந்தது. எனக்கு ஆட்டம் ஆடுறதுக்கும் கூட கூட பேக் தோணுன்னா அன்னைக்கு கேட்டுச்சு.
எப்போதுடைய வார்த்தையை கேட்கவில்லையோ இதன் முதற்கொண்டு இந்த நாய் எனக்கு தங்கையே கிடையாது, நான் அவளுக்கு கண்ணனும் கிடையாது.
ம், ஒன்று பண்ணு, காஞ்சிபுரம் ரீச் ஆஃபீஸ் போய் மாற்றி எழுதின்னு வந்து அதை மச்சின் சவன் நீ மாமாவோ.
என்ன என்னன்னு? யோ, அது மட்டும் கிடையாது, இந்த சதிகார நாய் இதன் முதற்கொண்டு இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது.
ஆ.
நீ என்ன செய்வே ஏது செய்வேன்னு எனக்கு தெரியாது. இந்த சதிகார நாயை அடிச்சு நாடு கடத்து. அது மட்டும் கிடையாது, இவள் அணிந்திருக்கும் ஆடை ஆபரணம் அனைத்தும் என்னுடைய நாட்டுக்கு சொந்தமானது. இதை அனைத்தையும் அகற்றி இந்த நாட்டை விட்டே துரத்து.
என்னங்க உங்களுக்கு தேவை?